காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி அறந்தாங்கியில் தே.மு.தி.கவினர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தே.மு.தி.கவினர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் சசிகுமார் மற்றும் நகர செயலாளர் மணிகாந்த், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன், நகர பொருளாளர் ஆனந்த் ஆகியோர் முன்னிலையில் அறந்தாங்கி காந்தி பூங்கா சாலையில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் அருணாச்சலம், பொன்மணி, சீனி, ஆவுடை முத்து, சுகுமார், மகேந்திரன், பாரதி, வசந்தா, வினோத், ஆதா பாண்டியன், அப்துல்லா, இந்திராணி, பூமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இருபத்தி ஓராவது வார்டில் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவரின் நிலையறிந்து தேமுதிகவினர் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் நிதியுதவி வழங்கினர்.
இங்கே இங்கே இது மேலே இங்கே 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 தள்ளி விட்டுறாங்க.
நீங்கள் சும்மா வந்துட்டோம். நம்ம நகராட்சி ஸ்கூலில் தான் பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கலை திருவிழான்னு ஒன்று நடந்துச்சுல நம்ம அரசு பள்ளியில், அதில் வந்து அந்த பிள்ளை சரியான டேலண்ட்டு அங்கே சென்னை வரைக்கும் போணுச்சு. அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்து ஆ நல்லா போய் வந்துச்சு.
அந்த பாப்பா இது மக.
மாவட்டம் முடிஞ்சு அப்புறம்
ம்.
இப்போ பிள்ளைய ஸ்கூலுக்கு தான் படிக்குது, ரெண்டும் நகராட்சி ஸ்கூலில் தான் படிக்குது.
மாநிலம் போகிறோம்.
ஆ.
சும்மா கையில் கொடுக்குற மாதிரி, கையில் கொடுக்குற மாதிரி.